மதுரை உயர் மறை மாவட்டம் பாஸ்டின் நகர் பங்கு புனித பவுல் ஆலயம் 41ஆம் ஆண்டு திருவிழா. தஞ்சை தரணியின் மேதகு ஆயர் முனைவர் டி. சகாயராஜ் அவர்கள் பெருவிழா கொடியேற்றி மகிழ்ச்சிக்குரிய நவ நாட்களை தொடங்கி வைத்தார். கோலாகலமாக இருக்கிறது.
இறைவனின் ஆட்சியை இதயத்தில் ஏற்ற இறை குலமே வருக.
மாட்சிக்குரிய திருப்பலி நிறைவேற்றி சிறப்பான மறையுரையாக இறைவனின் இரக்கத்தை பெற்று நாமும் இரக்கமுள்ளவர்களாக வாழ வேண்டும் என்றார். பங்கு மக்கள் சார்பாக ஆயர் அவர்களுக்கு மகிழ்வை தெரிவிக்க, ஆயர் அவர்கள் பங்கு தந்தைக்கு மகிழ்வை தெரிவிக்க ஆலயம் முழுவதும் வாசம். நிறைவாக இறை இரக்கத்தின் ஆசிரை வழங்கினார் நம் பாசத்திற்குரிய ஆயர் மேதகு முனைவர் டி. சகாயராஜ் அவர்கள். சர்க்கரை பொங்கல் எல்லோருக்கும் வழங்கப்பட மிக இனிப்பான நினைவுகளோடு மக்கள் இல்லம் சென்றனர்.